அஹ், நன்றி தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே. கௌரவ ஸ்ரீநேசன் அவர்கள் கொண்டு வந்த இந்த ஒத்திவைப்பு பிரே- பிரேரணை தொடர்பாக நானும் எங்களுடைய மாவட்டம் தொடர்பாக ஒரு சில விடயங்களை இந்த சபைக்கு அறிவிக்க விரும்புகிறேன். எங்களுடைய மாவட்டத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வவுனியா எஸ்எஃப்ஹெச்கியூ ஹெட் குவார்ட்டர்ஸ்க்காக கிட்டத்தட்ட பொதுமக்களுடைய காணிகள் அங்கு மூன்று கட்டங்களாக காணிகள் கையகப்படுத்தப்பட்டது இந்த விமான நிலைய விஸ்தரிப்புக்காக. அதில் முதலாம் கட்டம், இரண்டாம் கட்டம் போக மூன்றாவது கட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு இருநூற்றி முப்பத்தி ஒன்று தசம் ஆறு ஏழு ஏக்கர் நிலப்பரப்பு பொதுமக்களுடைய காணிகள் சுவீகரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சுவீகரிக்கப்பட்ட காணிகள் வவுனியா நகரத்தினுடைய விஸ்தரிப்புக்கு மிகவும் முக்கியமான ஏ நைன் வீதியோடு இருக்கின்ற காணிகள். ஆகவே அந்த காணிகள் இருநூற்றி முப்பத்தொன்று தசம் ஆறு ஏழு ஏக்கரை அந்த உரிமையாளர்களுக்கு விடுவித்து வவுனியா நகரத்தினுடைய மிகவும் முக்கியமான பிரதேசம் நகர விஸ்தரிப்புக்கு தேவையான பிரதேசத்தை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல அஹ், வவுனியா ஈச்சங்குளம் என்ற கிராமத்திலே பொதுமக்களுடைய காணி, அதில் ஒரு மாவீரர் துயிலும் இல்லம் இருந்தது. அந்த காணியும் இப்போது அஹ், இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்டு அங்கு ஒரு முகாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த காணியையும் விடுவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல கனகராயங்குளம் பிரதேசத்திலே five six one division army camp, அதில் அவர்களுக்கு மூன்று ஏக்கர் காணி இராணுவ முகாம் அமைப்பதற்காக அஹ், அரசாங்கத்தால் விடுவிக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் அந்த மூன்று ஏக்கரோடு சேர்த்து மேலும் அரச காணியும் அதே போல தனியாருக்கு சொந்தமான ஒன்பது ஏக்கர் காணி, கனகராயங்குளத்தினுடைய அஹ், சுடலை காணி அஞ்சு ஏக்கர், மொத்தமாக பதினாலு ஏக்கரும் இராணுவத்தினராலே கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த காணியையும் விடுவிக்க வேணும். அந்த பிரதேச அந்த பிரதேச மக்களுடைய இடுகாட்டை சுடுகாட்டை கூட அஞ்சு ஏக்கர் கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩියක් කාලයක් තියෙනවා.
ஆகவே இந்த மூன்று காணி துண்டுகளையும் விடுவிப்பதற்கு அஹ், நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.